Tube Tamil வணக்கம். கேணல் கடாபியினுடைய மகன் சைப் அல் இஸ்லாம் வீட்டில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். லிபியாவிலும் மத்திய கிழக்கிலும் இன்று காலை நேரத்து பரபரப்பு செய்தி இதுவாகும். இவரை ஏன் சுட்டார்கள் விவரம் தெரியவில்லை. ஆனால் 4 பேரை கொண்ட குழுவினர் இவருடைய மாளிகைக்குள் திடீரென நுழைந்து அங்கிருக்கும் கண்காணிப்பு கேமராக்களை அணைத்து அதன் பின்னர் உள்ளே நுழைந்து இவரை சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நால்வரும் யார் என்ற விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவர் மீதான எதிர்ப்பு வருவதற்கான காரணம் என்ன? கேணல் கடாபிக்கும் பின்னர் லிபியாவினுடைய தலைமையை ஏற்பதற்கும் லிபியாவில் அதிபர் தேர்தலுக்கும் போட்டியிட இருப்பதாக 2021ஆம் ஆண்டிலிருந்தே இவர் அறிவித்து அதற்கான பணிகளை முன்னெடுத்து வருகின்றார். இதனால் ஏற்பட்ட எதிர்வினையா, எதிரிகளின் தாக்குதலா, மறுபடியும் கேணல் கடாபியினுடைய வம்சத்தின் கையில் அந்த நாடு போகக்கூடாது என்பதற்கான தாக்குதலா என்பதை விவரமாக விண்டுரைக்க முடியவில்லை. லிபியாவினுடைய தலைநகர் திரிப்போலிக்கு 135 கிலோமீட்டர்கள் தென் மேற்கே அவருடைய வீடு அமைந்திருக்கின்ற சின்டன் என்கின்ற நகரத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இவருக்கு வயது 53 ஆகும். இவர் தன்னுடைய தந்தை கேணல் கடாபியுடன் கொள்கை ரீதியாக முரண்பட்டு லிபியாவிலிருந்து வெளியேறி மறுபடியும் லிபியா திரும்பிய ஒருவராகும். இவருடைய தந்தை கேணல் கடாபி 1969 இருந்து 2011ஆம் ஆண்டு வரை லிபியாவை ஏகோபித்த ஒரு தலைவராக தொடர்ந்து நடத்தியவர். இதன் பின்னர் ஏற்பட்ட கலவரத்தில் நேட்டோ ஆதரவு பெற்ற ஆயுததாரிகளினால் இவர் வீதியில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டது இவருடைய வாழ்க்கையின் முடிவாக இருந்தது. இவருடைய மகன் அத்தருணம் கைது செய்யப்பட்டு அவருக்கு 4 ஆண்டுகளின் பின்னர் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இவர் போர்க்குற்றவாளியாக இருக்கின்றார். ICC இவருக்கு சர்வதேச பிடியாணையும் பிறப்பித்திருக்கின்றது. இந்த நிலையில் இவர் 2017ஆம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்டார். இப்பொழுது லிபியாவினுடைய அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு லிபியா அதிகார வர்க்கம் ஒரு புறமும், லிபியாவினுடைய கிழக்கு புறத்தில் இருந்து ரஷ்ய ஆதரவு பெற்ற அணி இன்னொரு புறமுமாக மோதிக்கொண்டிருக்க துருக்கி உட்பட சர்வதேச நாடுகள் இந்த ஆடுகளத்தில் இறங்கி இருக்கின்றன. எனவே தமக்கு விருப்பமில்லாத தலைகளை உருட்டுகின்ற ஒரு நாடகம் மறுபடியும் ஆரம்பித்து விட்டதா என்ற கேள்விக்கு இந்த விவகாரம் ஆதாரமாக இருக்கின்றது. இவர் கேணல் கடாபியினுடைய இரண்டாவது மகனாகும். லிபியாவில் இவர் என்ஜினியரிங் தர கல்வியை பெற்றவர். அதன் பின்னர் இங்கிலாந்து சென்று பொலிட்டிக்கல் சயின்ஸ் அதுபோல பொருளாதாரம் ஆகியவற்றில் PhD பட்டத்தையும் பெற்ற ஒருவராகும். எனவே லிபியாவினுடைய அதிகாரத்தை கொண்டு நடத்துவதற்கான கல்வி, சர்வதேச தரம் எல்லாவற்றையும் கொண்டிருந்தாலும் கூட இவருடைய நடவடிக்கைகளும் ஒடுக்குமுறைகளும் போர்க்காலத்தில் மிக பிரபலமாக பேசப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு அடுத்தபடியாக இன்று வெளியாகி இருக்கும் முக்கிய செய்தியில் டொனால்ட் ட்ரம்ப் செய்திருக்கும் வேலை முன்னாள் அமெரிக்க அதிபர் கொல்லப்பட்ட ஜோன் எப் கென்னடியினுடைய ஞாபகார்த்தமாக கட்டப்பட்டிருக்கின்ற ஜோன் எப் கென்னடி கலாச்சார இல்லத்தை பணிகளை நிறுத்தி 2 ஆண்டுகள் திருத்த வேலைகளை செய்த பின்னர் அதனுடைய பெயரை Donald Trump John F Kennedy மண்டபம் என்று மாற்றுவதற்கான முடிவை செய்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. புகழ்பெற்ற ஓர் அரசியல் தலைவர், சுட்டுக் கொல்லப்பட்ட ஓர் அரசியல் தலைவர், உலக மக்களினால் நேசிக்கப்பட்ட ஜோன் எஃப் கென்னடியுடன் இன்றைய டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய பெயரையும் இணைத்து இந்த கலாச்சார இல்லத்திற்கு பெயர் வைப்பதை ஜோன் எஃப் கென்னடியினுடைய குடும்பம் விரும்பவில்லை. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு இணங்க மாட்டார். அவர் குறிப்பிடுகின்றார், இந்த கலாச்சார இல்லத்தில் பலவேறு நிகழ்ச்சிகள் நடக்கின்றன, இதில் ஒரு பாலின சேர்க்கையாளர்களுக்கு கூட இடம் வழங்கப்பட்டிருக்கின்றது, இதையெல்லாம் ஏற்க முடியாது என்று கூறி தன்னுடைய மனைவி மெலனியா ட்ரம்ப் தொடர்பாக இப்பொழுது தயாரிக்கப்பட்ட ஒரு விவரண சித்திர படத்தை அங்கு சென்று போட்டிருக்கின்றார். இந்த விவரண படத்தில் அமெரிக்காவில் பிறக்காத அவருடைய மனைவி அமெரிக்க கொடியை ஏந்தி கவுபாய் தொப்பி அணிந்து ஸ்லோமோஷனில் வருகின்றார். முற்று முழுதான பிரச்சார படம் என்று கூறப்படுகின்றது. 1963ஆம் ஆண்டு நவம்பர் 22ஆம் தேதி ஜோன் எஃப் கென்னடி டல்லாஸில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டது தெரிந்தது. இந்த கட்டிடம் 1964ஆம் ஆண்டு அமைக்க ஆரம்பிக்கப்பட்டு 1971ஆம் ஆண்டு செயற்பட ஆரம்பித்தது. வருடம்தோறும் 2000 கலை நிகழ்வுகள் நடைபெறுகின்றது. இந்த இடம் உலக புகழ் பெற்ற ஓர் இடமாக இருப்பதனாலும் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய பெயரை இங்கு கொண்டு வந்து செருக முயற்சி எடுக்கின்றார் என்பது இதன் மீதான விமர்சனமாகும். 2 ஆண்டு காலம் மூடப்படுவதாக அவர் அறிவித்திருக்கின்றார். எனவே உலகத்தை மாற்றும் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவையும் மாற்றுகின்றார் என்பது இதன் கருத்தாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.